பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன், அல் மலிக் பேரரசன், அல் குத்தூஸ் மிக பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி நிறைந்தவன், அல் முஃமின் அபயம் அளிப்பவன், அல் முஹைமின் கண்காணிப்பவன், அல் அசீஸ் மிகைத்தவன், அல் ஜப்பார் அடக்கியாள்பவன், அல் முதகப்பீர் பெருமைக்கு உரியவன், அல் காலிக் படைப்பவன், அல் பாரிஉ படைப்பை ஒழுங்குபடுத்துபவன், அல் முஸவ்விர் உருவமளிப்பவன், அல் கஃபார் மிக்க மன்னிப்பவன், அல் கஹார் அடக்கியாள்பவன், அல் வஹாப் கொடையாளன், அர் ரஸாக் உணவளிப்பவன், அல் ஃபத்தாஹ் தீர்ப்பு வழங்குகிறவன், அல் அலீம் மிக அறிபவன், அல் காபில் கைப்பற்றுபவன், அல் பாசித் விரிவாக்குபவன், அல் காஃபில் தாழ்த்துபவன், அல் ராஃபி உயர்த்துபவன், அல் முஜ்ஜு கண்ணியப்படுத்துபவன், அல் முதில்லு இழிவடைய செய்பவன், அல் சமியு செவியேற்பவன், அல் பசீர் பார்ப்பவன், அல் அக்கம் தீர்ப்பளிப்பவன், அல் அதுலு நீதியுள்ளவன், அல் லத்தீஃப் நுட்பமாக செய்பவன், அல் கஃபீர் நன்கறிந்தவன், அல் ஹலீம் சகிப்புத்தன்மையுடையவன், அல் அலீம் மகத்துவமிக்கவன், அல் கஃபூர் மிகவும் மன்னிப்பவன், அஷ்-ஷக்கூர் நன்றி பாராட்டுபவன், அல் அலியு மிக உயர்ந்தவன், அல் கபீர் மிக பெரியவன், அல் ஹஃபீல் பாதுகாவலன், அல் முகீர் ஆற்றல் உள்ளவன், அல் ஹசீஃப் கணக்கெடுப்பவன், அல் ஜலீல் கண்ணியமானவன், அல் கரீம் கொடையளிப்பவன், அர் ரகீப் கண்காணிப்பவன், அல் முஜீப் பதிலளிப்பவன், அல் வாசி விசாலமுள்ளவன், அல் ஹக்கீம் ஞானமுடையோன், அல் வதூத் பிரியமுடையவன், அல் மஜீத் மகிமை வாய்ந்தவன், அல் பஈத் உயிர்த்தெழ செய்பவன், அஷ் ஷஹீத் சாட்சியாளன், அல் ஹக் உண்மையாளன், அல் வக்கீல் பொறுப்பேற்பவன், அல் கவி வலிமை மிக்கவன், அல் மத்தீன் உறுதியானவன், அல் வலி பாதுகாவலன், அல் ஹமீத் புகழுக்கு உரியவன், அல் முஹ்சி தீர்க்கமாக அறிந்தவன், அல் முப்தி துவங்குபவன், அல் முஈத் மீள செய்பவன், அல் முஹி உயிர்ப்பிப்பவன், அல் முயீத் மரணிக்க செய்பவன், அல் ஹய்யு நித்திய ஜீவன், அல் கய்யூம் என்றும் நிலைத்திருப்பவன், அல் வாஜூத் கண்டு அறிபவன், அல் மாஜீத் மகிமை வாய்ந்தவன், அல் வாஹித் தனித்தவன், அல் அஹத் ஒருவன், அஷ் ஷமத் தேவைகளற்றவன், அல் காதிர் சக்தி உள்ளவன், அல் முக்ததீர் ஆற்றலுடையவன், அல் முஹத்திம் முற்படுத்துபவன், அல் முஅக்கிர் பிற்படுத்துபவன், அல் அவ்வல் ஆரம்பமானவன், அல் ஆஹிர் இறுதியானவன், அஷ்-ஷாஹிர் மேலானவன், அல் பாத்தின் அந்தரங்கமானவன், அவ்வாலி உதவியாளன், அல் முத்தாலி மிக உயர்ந்தவன், அல் பர்ரு நன்மை செய்கிறவன், அத்தவ்வாப் பாவ மன்னிப்பை ஏற்பவன், அல் முன்தகிம் தண்டிப்பவன், அல் அஃபு மன்னிப்பவன், அர் ரவுஃப் இரக்கமுடையவன், மாலிக்குல் முல்க் அரசாட்சிக்கு உரியவன், அல் ஜலாலி வல் இக்ராம் கண்ணியமும் சங்கையும் உள்ளவன், அல் முக்ஸித் நீதியானவன், அல் ஜாமி ஒன்று சேர்ப்பவன், அல் கனி தேவைகளற்றவன், அல் முஹ்னி தேவையற்றவனாக ஆக்குபவன், அல் மானிக் தடுப்பவன், அல் லார் இடரளிப்பவன், அன் நாஃபி நற்பயனளிப்பவன், அன்னூர் ஒளிமயமானவன், அல் ஹாதி நேர்வழி செலுத்துபவன், அல் வலியு முன்மாதிரியின்றி படைப்பவன், அல் பாஹி நிலையானவன், அல் வாரி உரிமையாளன், அர் ரஷீத் நேர்வழி காட்டுபவன், அஸ் சபூர் பொறுமையாளன். அல்லாஹுவிற்கு அழகிய பெயர்கள் உள்ளன, அவற்றின் மூலமே அவனிடம் பிரார்த்தியுங்கள்.